இஸ்லான் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் தந்த ஆவி, இதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிப்போம். மனுஷனுடைய ஆவி எப்படிப்பட்டது? மனிதனுடைய ஆவியை வேதத்தில் பார்க்கிறோம். ஜீவன், சுவாசம், மூச்சு, மனசாட்சி போன்ற வார்த்தைகளில் ஆவியை குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். தேவனாய கர்த்தர் ஆறாம் நாளிலே மனிதனை தம்முடைய சாயலே தம்முடைய ரூபத்திலே படைத்தார். தேவனாய கர்த்தர் ஆதாமின் ஆதாமை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மானான் என்று ஆதியாகமம் ரெண்டு ஏழிலே வாசிக்கிறோம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசியாமல் ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து மனிதன் மரணத்தை காணாமல் என்றென்று வாழ வேண்டும் என்றுதான் தேவன் விரும்பினார். பாவத்தின் மூலமாக மரணம் மனிதனுக்குள் பிரவேசித்த பின்புதான் அவன் சரீரம் மண்ணுக்கென்றும் ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கென்றும் பிரிக்கப்படுவதை நாம் காண்கிறோம். எல்லா ஜீவ ராசிகளையும் படைத்ததை விட வித்தியாசமான முறையில் தேவன் மனிதர்களுக்கு ஜீவனை கொடுத்தார். அனைத்து ஜீவனுள்ள சிருஷ்டிகளிலும் நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். அதுக்கு தான் தாவீது, சங்கீதக்காரன் தாவீது இப்படியாக சொல்கிறத பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினாலில் வாசிக்கிறோம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் மனிதருக்கு தந்துள்ள ஆவி ஒரு விளக்கு. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். அது அவருடைய உள்ளத்தில் இருப்பதுகளெல்லாம் ஆராய்ந்து அறியும், குற்றமற்றதாய் காக்கும் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். ஒரு நாள் ஒரு தெய்வ ஊழியர் ஒரு நக்சலைட் அந்த ஒரு மனிதனை சந்தித்தாராம். அப்போ அவர்கிட்ட கேட்டாராம், நூற்றுக்கணக்கானவர்களை கொல்வதற்கு மனசாட்சி எப்படி உனக்கு இடம் கொடுத்தது என்று அவன்கிட்ட கேட்கும் பொழுது அவன் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? முதல்ல நான் கொள்ளையடித்ததும் முதல்ல கொலை செய்யப்பட்டதும் என் மனசாட்சி என்னை மிகவும் பயங்கரமாக உறுத்திட்டு, ஆனால் அதே இதாக பழகி போனதுனால நாளடைவில் அதை பழகி போயிட்டேன் என்று சொல்கிறான். இப்படி தான் பாவம் என்று உணரக்கூடிய மனசாட்சியை அலட்சியப்படுத்திட்டு தொடர்ந்து தவறு செய்யும் பொழுது நாளடைவில் மனசாட்சியானது செத்து விடுகிறது. அப்போ மனம் போன போக்கில் வாழ்க்கையுடன் பாவம் என்ன செய்து பெறுகிறது. பாவம் பூரணமாகும்போது மரணத்தை உண்டாக்குகிறது. கர்த்தர் தந்த ஆவி நல்லவைகளை செய்ய தான் ஏவுதல் செய்யும், கெட்டவைகளை நல்லவைகளை பகுத்தறியும். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் அநேகர் மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்கிறதா.
அநேகர் சொல்லுவாங்க, உனக்கு மனசாட்சியே இல்லையா இப்படி சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு அப்படிதான் அநேகர் நடந்து கொள்கிறார்கள். தேவன் அதாவது ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழுல நம்ம வாசிக்கிறோம், தேவன் நமக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவிதான் கொடுத்திருக்கிறார். ஆனால் அன்பு காட்டாதபடிக்கு, நல்ல ஒரு தெளிந்த புத்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழாதபடிக்கு மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்வதனால தான் இன்றைக்கி குடும்பத்தில் அநேக பிரச்சனையை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். நம் மனசாட்சி நமக்கு தேவன் தந்த ஆவி நமக்கு உறுத்தும் பொழுது அதற்கு நம்ம கீழ்ப்படிந்தோம் என்றால் அந்த மனசாட்சியை கொண்டு வீணான வாழ்வு வாழ்வதை விட சத்திய தேவனுக்காய் உண்மையாய் வாழ அவருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளர்ந்து அநேகருக்கு நம்ம பிரயோஜனமாய் சாட்சியாக வாழும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதான் பெருக்மான் செய்ய ஒரு பாடலை பாடுவாங்க, உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக படுகின்ற நேரம் இது. எஸ், உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் நம்ம புதித்து கொண்டே இருக்கணும். எனவே பிரியமானவர்களே, கர்த்தருடைய வருகை வெகு சமீபம். நம்ம ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயந்தீர்க்க வரும்போது வரும் வரை குற்றமற்றதாய் காக்கப்பட வேண்டியது அவசியம். ஆமென். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசி வழி நடத்தும் நல்ல தகப்பனே, சுத்த மனசாட்சியை காத்துக்கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆவியான மெல்லிய சத்தத்திற்கு கீழ்ப்படியே எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.